தேடி சோறு நிதம் தின்று கூடி பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி வாடி துன்ப மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் புரிந்து நரைகூடி கிளப்பருவமெய்தி கொடுங்கூற்றுக்கு இறையன பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற அந்த மகாகவி பாரதியின் வைர வரிகளை இந்த மகத்தான அவை முன்பாக வைத்து வணங்குகின்றேன். அற்புதமான ஒரு விழா, ஆத்மார்த்தமான சிறப்பு விருந்தினருடைய பேச்சு, இன்னும் சொல்லரசியினுடைய வார்த்தை ஜாலங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வேலை. சிறுவாச்சூர் பூச்சொரிதல், சமயபுரம் பூச்சொரிதல், டீக்களத்தூர் சந்தனக்கூடு, இவைகளெல்லாம் கண்டறிந்த இந்த மண் கடந்த 15 ஆண்டுகளாக ஒரு மாபெரும் வளர்ச்சியை அடைந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் ஒரு மிகப்பெரிய உச்சம் தொட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த perambalur மண் மற்றொரு பரிமாணத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறது என்று சொன்னால், நிச்சயமாக கடந்த 6 ஆண்டுகளாக நடத்தப்படுகின்ற இந்த புத்தக திருவிழாதான் அதற்கு காரணம் என்று நான் சொல்வேன். அதற்கான அத்தனை மனிதர்களையும் இந்த நேரத்திலே பாராட்டுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இது போன்ற ஒரு அமைதியான, இது போன்ற செய்திகளை உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அருமையான கூட்டத்தை நிச்சயமாக சிறப்பு விருந்தினர்கள் வேறெங்கும் கண்டிருக்க முடியாது என்ற கூற்றினை நான் மெய்ப்பிப்பது போல இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருடைய செவிகளும் முழுமையாக மேடையை நோக்கி, ஒளிவாங்கியை நோக்கி இருக்கிறது என்று சொன்னால், நிச்சயமாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் மிகச்சிறந்த எண்ணங்களையும் சிந்தனைகளையும் கொண்டவர்கள் முன்பாக பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். என் அன்பிற்குரியவர்களே, இந்த அற்புதமான நிகழ்விற்கு வெகு சிறப்பாக ஒரு மிகச்சிறந்த முறையிலே நம்முடைய perambalur மக்கள் பண்பாட்டு மன்றமும் நேஷனல் புக் ட்ரஸ்ட் ஆஃப் இந்தியாவும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு மிகச்சிறந்த பேச்சாளர்களை அழைத்து அவர்கள் மூலமாக நம்முடைய பெரம்பலூரிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர், என் பாசத்திற்குரிய PMJF Lion Vishal Saravanan அவர்களே, அரவிந்தன் அவர்களே, என்னை இந்த இயக்கத்திலே அறிமுகப்படுத்தி என்னை வார்த்து எடுத்த என் அன்பிற்குரிய PMJF Lion மு. ராஜாராம் அவர்களே, அரிமா இயக்கத்தை சார்ந்தவர்களே, ரோட்டரி இயக்கத்தை சார்ந்தவர்களே, வெகு அழகாக வரவேற்புரை நிறைவேற்றி அமர்ந்திருக்கக்கூடிய என் அன்பு சகோதரர் விவேகானந்தன் அவர்களே, இந்த நல்ல நாளில் ஒரு மிகுந்த எதிர்பார்ப்புகளோடு அமர்ந்திருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலே பேசுவதற்கு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நான் எண்ணற்ற நன்றிகளை காணிக்கையாக்குகின்றேன். வைய தலைமைகொள் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தலைப்பினை எனக்கு கொடுத்த பொழுது சற்றே நாம் அதை ஆழ்ந்து நோக்கினோம் என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதர்களுடைய தந்தையினுடைய பெயரை நாம் அறிந்திருக்கின்றோம், தாத்தாவினுடைய பெயரை அறிந்திருக்கின்றோம், பாட்டன் முப்பாட்டனுடைய பெயரை கூட அறிந்திருக்க கூடும். ஆனால் அதற்கு முந்தைய தலைமுறையை நாம் அறிந்திருப்போமா, அவர்களுடைய பெயர்களை அறிந்திருப்போமா என்று சொன்னால் நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. என்ன காரணம்? ஆனால் அதே நேரத்திலே அரிஸ்டாட்டிலையோ சாக்ரட்டிஸையோ பிளாட்டோவையோ சர்ச்சிலையோ காந்தியடிகள் அவர்களையோ நெல்சன் மண்டேலாவையோ ஜவஹர்லால் நேருவையோ அப்துல் கலாமையோ இந்த உலகம் மறக்காமல் இருக்கிறது என்று சொன்னால் ஒரே ஒரு காரணம் மட்டும் உங்கள் முன்பாக நான் வைக்கின்றேன். நிச்சயமாக அவர்கள் தன்னை தாண்டி இந்த மக்களுக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் ஒரு மாபெரும் சேவையை செய்து தன்னுடைய பெயரை வரலாற்றில் பதிவு செய்து கொண்டதுதான் அதற்கு மிக முக்கியமான காரணம் என்று நான் சொல்வேன். அத்தகைய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து ஒரு மிகப்பெரிய உயரத்தில் இருந்த மனிதர்களை பற்றி நான் பேசுவதற்கு முன்பாக நீங்கள் காமராஜரை பற்றியோ ஜீவாவை பற்றியோ இன்னும் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த மனிதர்கள் நம் முன்பாக வாழ்ந்த மிகப்பெரிய அறிஞர்களை நீங்கள் அறிந்திருப்பீர்கள், கேட்டிருப்பீர்கள், ரசித்திருப்பீர்கள், படித்திருப்பீர்கள். ஆனால் சமகாலத்தில் வாழக்கூடிய மூன்று மனிதர்களை உங்கள் முன்பாக வைக்க விரும்புகின்றேன். அதற்கு முன்பாக இன்று காலை செய்தித்தாளை விரிக்கின்ற பொழுது அதில் வந்த ஒரு செய்தி என்னை மிகவும் கவர்ந்தது. ஒரு பெண்ணினுடைய மூக்கினுள் ஒரு கரப்பான் பூச்சி உள்ளே நுழைந்து கொண்டு ஏறத்தாழ 12 மணி நேரம் மூக்கினுடைய உள்பகுதியிலே சென்று மூளையினுடைய அடிப்பகுதியிலே இருந்து கொண்டு 12 மணி நேரம் உயிரோடு இருந்தது என்ற அந்த செய்தியை பார்த்துவிட்டு அந்த புகைப்படத்தை நான் உற்று நோக்குகின்றேன். அந்த புகைப்படத்திலே அந்த உயிரோடு வெளியே எடுத்த கரப்பான் பூச்சியோடு அந்த மருத்துவர் பெருமிதத்தோடு நின்று கொண்டிருக்கிறார். அவரை ஒட்டி அந்த பெண்மணி மகிழ்ச்சியோடு தன்னிடமிருந்து விடுபட்ட அந்த பொருளை, அந்த கரப்பான் பூச்சியை விடுவித்து விட்டோம் என்ற மகிழ்ச்சியை மனைவி நின்று கொண்டிருக்கிறார். கணவன் மிகுந்த மகிழ்ச்சியோடு அவர் மனைவியை ஒட்டி இருந்து கொண்டிருக்கிறார். நான் அதிசயித்து போனேன். அந்த கணவனுடைய உணர்வு என்னவாக இருக்கும்? நான் செய்யாத ஒன்றை இந்த கரப்பான் பூச்சி செய்திருக்கிறதே என்ற மகிழ்ச்சியா, அல்லது அதை ஒட்டி இருக்கக்கூடிய மற்றொரு மனிதன் ஏக்கத்தோடு நின்று கொண்டிருந்தான். அதை என்னவென்று பார்க்கின்ற பொழுது என் வீட்டில் ஏன் கரப்பான் பூச்சிகள் இல்லாமல் இருக்கிறது என்ற கவலையா என்ற நோக்கமும் கூட. ஆனால் நானும் சிந்தித்து பார்த்தேன். சுற்றுமுற்றும் பார்க்கின்ற பொழுது என்னுடைய இல்லத்தில் என் மனைவி மட்டுமே இருந்தார்கள்.
வாழ்க்கை சுவாரஸ்யமானது, வாழ்க்கை அற்புதமானது. ஆனால் நாம் செல்லக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் பார்க்கின்ற பொழுது மனிதனுடைய உயரத்தை நிர்ணயிப்பது என்னவென்று சொன்னால் அது மிக அற்புதமான ஆழமான ஒரு சுவையான விஷயம் என்பதை நான் இந்த நேரத்திலே குறிப்பிட விரும்புகின்றேன். என் அன்பிற்குரியவர்களை, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் பிறப்பு என்பது தவிர்க்க இயலாதது. பிறப்பு என்பது மிக அற்புதமான ஒரு அனுபவங்களை கொடுக்கக்கூடியது. பிறப்பு என்பது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருள்களையும் அனைத்தையும் விட ஒரு அதிசயமானது, ஆச்சரியமானது. அந்த பிறப்பு எப்படி நிகழ்கிறது? அணுக்களுடைய மிகப்பெரிய ஓட்ட பந்தயத்தில் ஒரு அணு இறுதியாக வெற்றி பெறுகின்றது. அது மிக அற்புதமாக அந்த தாயினுடைய தாயினுடைய கர்ப்ப கிரகத்தினுடைய உள்ளே புகுந்து அந்த பனிக்குடத்திலே தன்னை மிதந்து கொண்டு இந்த பிரபஞ்சத்திலே எப்படி மிதந்து கொண்டிருக்கிறார்களோ அதை போல தான் மிதந்து கொண்டு தன் வாழ்வை துவங்குகின்றது. ஏறத்தாழ 4 வாரங்கள் வரை ஒரு இரத்த கட்டியாக துவக்கப்படக்கூடிய அந்த உயிரினுடைய வளர்ச்சியினுடைய துவக்கம் மிகச்சரியாக 5வது வாரம் அருகே 4வது வாரத்தில் மூளையும் தண்டுவடமும் நரம்பு மண்டலமும் உண்டாகும் பொழுது அதன் நீளம் 6 மில்லிமீட்டர், 6 மில்லிமீட்டர். ஏறத்தாழ 5வது வாரத்தில் ஒரு குண்டூசியினுடைய கொண்டையை போல இருக்கக்கூடிய அந்த உயிர், அந்த தலை, அதுதான் முகம். அதற்குள்ளே 4 பள்ளங்கள், 2 கண்கள், 2 காதுகள். ஆண்டவன் மிகப்பெரிய அருமையான ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட மிகச்சிறந்தவன் என்பதற்கு ஒரு உதாரணம், வாயை ஏற்கனவே படைத்து விடவில்லை, அதை சற்று தள்ளிதான் படைத்திருக்கின்றார். அத்தகைய ஒரு சூழலில் வாயையும் தாடையையும் ஜீரண மண்டலத்தையும் உருவான 6வது வாரத்தில் மார்பு பகுதியிலே ஒரு சிறு புடைப்பு இருக்கிறது. அது இதய பகுதி. அந்த இதய பகுதியிலே துவக்கக்கூடிய அந்த துவக்கம் 7வது வாரத்திலிருந்து தொடக்கத்திலிருந்து உடலில் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய அனைத்துக்கும் இரத்தத்தை பாய்ச்சக்கூடிய அந்த வேலையை தொடங்கி விடுகிறது. இனிமேல் தான் முகம் உருவாகிறது. இப்பொழுது அதன் நீளம் அரை அங்குலம். முகம் உருவாகிறது என்று சொன்னால் பிண்டத்திலே கை கால்கள் முட்டுவிடுகின்றன, நரம்பு மண்டலம் பூரணமாகின்றது, எலும்பு செல்கள் உருவாகின்றது, நுரையீரலும் குடலும் கல்லீரலும் சிறுநீரகமும் உருவாகின்றது, பைய முளைக்கின்றது. இப்பொழுது பால் உறுப்பு. ஒவ்வொரு கட்டத்தையும் நீங்கள் உற்று நோக்க வேண்டும். ஒரு மிகச்சிறந்த ஒரு அறிவையும் ஒரு மிகச்சிறந்த அனுபவத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பிறப்பை இன்னும் ஒரு நிமிடங்களில் நான் கூறுகின்ற பொழுது உங்களுடைய செவிகளை நீங்கள் முழுமையாக எனக்கு தந்தாக வேண்டும். பிண்டம் மனித அடையாளம் பெறுவது 8வது வாரத்தில். முகத்திலுடைய மூக்கில் நுனி முகிழ்கிறது, தாடை தட்டுப்படுகின்றது. இப்பொழுதுதான் நாவோடு கூடிய நாக்கு அமைகிறது, நாவோடு கூடிய வாய் அமைகிறது. 12ஆம் வாரத்திலேயே பிண்டம் மனித வடிவம் பெறுகிறது. உடலை விட தலை பெரிதாக இருக்கிறது, கண் இமைக்கின்றது, வாயினுடைய துவக்கத்தினுடைய செயல்பாடுகளிலே துவக்கம் ஏற்படுகின்றது. உடலில் முடி முளைப்பது 16வது வாரத்தில், தலையில் முடி முளைப்பது 20வது வாரத்தில். ஏன் என்று நான் கேட்டேன். அமருத்துவருடைய விளக்கம் ஆச்சரியத்தை தந்தது. 20வது வாரத்தில் உடலிலே தலையிலே முளைக்கக்கூடிய முடி சற்றே முன்பாக முடித்திருந்தது என்று சொன்னால் அந்த தாய் ஒரு கவலம் உணவை கூட அள்ளி அவர்கள் உண்ண அளவாத ஒரு மிக மோசமான ஒரு சூழ்நிலையை எட்டி விடுவாள் என்பதற்காகவே படிப்படியாக வளர்த்தெடுக்கக்கூடிய பிறப்பினுடைய இறுதியிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் 24வது வாரம் தன்னுடைய அற்புதமான அந்த வாழ்க்கையினுடைய வளர்ச்சியிலே குழந்தை வெளி உலகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை ஒலிகளையும் கேட்கின்றது. அந்த ஒலிகளோடு உரையாடக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளை பெறுகின்றது, உணரக்கூடிய வாய்ப்பினை பெறுகிறது. 28வது வாரத்தில் மூளை பெருவளர்ச்சி அடைகிறது. 38வது வாரத்தில் தன்னுடைய அற்புதமான முழு உடலையும் பெற்று தன்னுடைய உடலிலிருந்து தன்னுடைய தாயினுடைய சிற்ப கர்ப்ப கிரகத்தில் இருந்து பூமி எனக்கூடிய சிற்ப கிரகத்தை தாண்டி வந்து அடைகிறது. எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை, எப்பேற்பட்ட படிப்படியாக வடிவமைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. ஒரு மனிதன் உருவாவதற்கான அத்துணை விஷயங்களையும் மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் கணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை ஏன் ஒரு மனிதனை மிகப்பெரிய ஒரு மிகச் சிறந்த ஒரு சக்சஸ் உள்ளவனாக, மிகச்சிறந்த வெற்றியாளனாகவும் மற்றவனை மிக சாதாரணமானவாகவும் அமைக்கிறது என்று சொன்னால், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்பது போல இந்த அற்புதமான பிறப்பினை நாம் எடுத்துக்கொண்டு நாம் வளர்த்துக் கொள்ளக்கூடிய பக்குவம் தான் நம்மை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்கிறதை ஒழிய, எந்த காலத்திலும் இறைவன் படைப்பில் இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன், இவன் அறிவானவன், இவன் அறிவற்றவன் என்று தன்னுடைய வாழ்க்கையில் இறைவன் எந்த மனிதனையும் படைப்பதில்லை என்பதுதான் உண்மை என்பதை நான் இந்த நேரத்திலே குறிக்க வேண்டுகின்றேன். ஒரு மாபெரும் இந்த பயணத்தை அடுத்து பார்க்கின்ற பொழுது ஏன் ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு மிகப்பெரிய உயரத்தை அடைகிறார்கள் என்று சொன்னால், இந்த வையத்தில் தலைமை கொள்ளக்கூடிய தகுதியை அவர்கள் வளர்த்துக் கொள்கிறார்கள் என்று சொன்னால், அடிப்படையில் அதற்கு என்ன காரணம் என்று நாம் உணர வேண்டியதற்கு உங்களுக்கு சில உதாரணங்களை உங்கள் முன்பாக வைக்க விரும்புகின்றேன். ஐவன் ஜோசப் கிராஸ்தோ என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மனிதன். இந்த இந்திய தேசத்தினுடைய ராணுவத்தில் இன்று வரை அங்கு இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களும் உலகத்திலே மிகச்சிறந்த 10 மிக அற்புதமான காரியங்களை செய்த ராணுவ வீரர்களுடைய சிறந்த செயல்களை அந்த ராணுவ பயிற்சி பள்ளிகளிலே வைத்திருக்கக்கூடிய ஒரு பாடத்தை, அந்த பாடத்திலே தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக ஈடுபடுத்தி அதிலே தலை சிறந்து நிற்கக்கூடிய ஒரு மனிதனை பற்றி நான் உங்கள் முன்பாக பேசப் போகின்றேன். ஐவன் ஜோசப் கிராஸ்தோ, ஃபர்வான் என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்திலே இமயமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் மிகச்சரியாக எப்படி கோடை வாசஸ்தலங்களிலே இருக்கக்கூடிய ஊட்டி, கொடைக்கானல் என்று கோடை வாசஸ்தலங்களிலே இருக்கக்கூடிய அந்த மிகச்சிறந்த பசுமையை அனுபவிப்பதற்காக நாம் எப்படி செல்கின்றோமோ அதுபோல வடநாட்டிலே இமயமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஃபர்வானி என்று சொல்லக்கூடிய கிராமத்திலே டியூபர் ட்ரைல் என்று சொல்லக்கூடிய ஒரு ரிசார்ட், ஒரு உல்லாச விடுதி இருக்கிறது. ஒரு மலை உச்சியிலே ஏறத்தாழ 2000 அடி சென்று போக வேண்டிய சாலைகள் போக்குவரத்து இல்லாத சூழ்நிலை. 2000 அடியை நோக்கி செல்ல வேண்டிய அந்த சூழலில் அதற்கு இடையிலே இடைப்பட்ட இடத்தை நிரப்பம் செய்வது விஞ்ச் என்று சொல்லக்கூடிய கேபிள் கார்கள். இந்த கேபிள் கார்கள் தன்னுடைய பயணத்தை ஒவ்வொரு முறையும் இங்கு இருக்கக்கூடிய விருந்தினர்களை அங்கு இருக்கக்கூடிய விடுதிக்கு அழைத்துச் செல்வதும், அந்த விடுதியிலிருந்து விருந்தினர்களை மறுபடியும் கீழே அடிவாரத்திற்கு கொண்டு செல்வதையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றன. ஒரு நாள் அந்த விடுதியிலுடைய கேபிள் காரை மிக நுணுக்கமாக பார்த்து கொண்டிருந்த அந்த பொறியாளர்களுடைய ஒரு உதவியாளருக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறுவன் தன்னுடைய பொறியாளரை பார்த்து சொல்கிறான், மேலதிகாரியை பார்த்து சொல்கிறான், ஏதோ ஒரு சத்தம் இந்த கேபிள் காரிலே வருகிறது, எனக்கு ஏதோ பயமாக இருக்கிறது, இது ஒரு அச்சமூட்டுவதாக இருக்கிறது, இது எப்பொழுதும் இருப்பது போல ஒரு நிலை அல்ல என்று சொல்கின்ற பொழுது அந்த பொறியாளர் அந்த வாரத்தினுடைய இறுதி கட்டத்திலே இருக்கக்கூடிய சூழலிலே நான் வெளியூர் செல்ல வேண்டிய அவசியத்தில் இருப்பதனுடைய காரணமாக அதை அலட்சியம் செய்து விடுகிறார். அந்த கூட்டத்தினுடைய கடைசி மக்களை ஏற்றுக்கொண்டாகிவிட்டது. ஏறத்தாழ 11 மனிதர்கள், 4 பெண்கள் உட்பட, ஒரு குழந்தையும் உட்பட. அந்த கேபிள் காரை பராமரித்து அதை இயக்கிக் கொண்டிருப்பவருடைய பெயர் குலாம் ஹுசைன். கேபிள் கார் ஏறத்தாழ அங்கு இருக்கக்கூடிய மக்களை ஏற்றிக்கொண்டு 1300 அடியை நோக்கி சென்று கொண்டிருக்கிற சமயத்தில் அங்கு இருக்கக்கூடிய அந்த கம்பியினுடைய இழை அருந்து விழுகின்றது. அருந்து விழுகின்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய மக்களோடு அந்த கம்பியினுடைய இழை வளைந்ததோடு அதற்கு மேல் செல்ல இயலாமல் ஏறத்தாழ அதனுடைய மணி நேரம் 6:30 தாண்டி இருட்டக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கின்ற பொழுது அந்தரத்திலே அந்த கேபிள் கார் நின்று விட்டது. இத்தகைய ஒரு சூழல் கேபிள் கார் நின்றவுடன் அங்கு இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் கூச்சலும் குழப்பமும் ஏற்படுகிறது. குலாம் ஹுசேனை அவர்கள் எப்படியாவது எங்களை அந்த பகுதியிலே எடுத்துச் செல்லுங்கள் என்று சொல்கின்ற பொழுது விதித்து விட்டார்கள். குலாம் ஹுசேனால் எதையும் செய்யவில்லை. எந்த ஒரு செல்போன் போக்குவரத்தும் இல்லாத ஒரு சூழல், அங்கு இருக்கக்கூடிய அபாயமணியை ஒழிப்பதை தவிர அவர்கள் வேறு எதையும் செய்ய இயலாத சூழ்நிலை. இங்கிருந்து வரவேண்டிய கேபிள் கார் வரவில்லை என்பதை உணர்ந்தவர்கள் உடனடியாக அதற்கான ஆயத்த பணிகளிலே முயற்சி செய்கின்ற பொழுது உள்ளூர் போலீஸ் கைவிரித்து விடுகிறது. இது குறித்து சிறப்பு படைக்காக நம்முடைய ராணுவ படைக்கு இதற்கான அறிவிப்பை அறிக்கின்றார்கள். அப்பொழுதுதான் பாலி ஹோமி மேஜர் என்று சொல்லக்கூடிய குரூப் கேப்டன் தலைமையிலே வரக்கூடிய ஒரு அருமையான மிகச்சிறந்த சிறப்பு படைகளை கொண்டுள்ள மனிதர்கள் அங்கே வந்து சேர்கிறார்கள். அவர்கள் வருகின்ற பொழுது இரவு இருட்டி விடுகிறது. இரவு இருட்டிய நேரத்திலே ஹெலிகாப்டர் மூலமாக அவர்களை காப்பாற்ற இயலாத ஒரு சூழ்நிலை.
அங்கு இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் பசியாலும் சரி சிரமங்களினாலும் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையில் இரவு நெருங்குகிறது. மிக நிசப்தமான அந்த சூழலிலே அங்கு இருக்கக்கூடிய கடுமையான குளிர் காற்றையும் தாங்க முடியாமல் அங்கு இருக்கக்கூடியவர்கள் அலறிக் கொண்டிருக்கின்ற பொழுது கதவை திறந்து கொண்டு குலாம் இசை ஹுசைன் என்று சொல்லக்கூடிய அந்த பராமரிக்கக்கூடியவன் அந்த 1300 அடி பள்ளத்திலிருந்து கீழே குதித்து உயிரை மாற்றிக்கொண்டான். தற்கொலை செய்து கொள்கிறான். அங்கு இருப்பவர்களுக்கு ஏன் அவன் தற்கொலை செய்து கொண்டான் என்று தெரியவில்லை. அத்தகைய ஒரு மன அழுத்தம் அவனை பாதித்திருக்கின்றது. மிகச்சரியா மறுநாள் காலை 8 மணியிலே துவக்கப்பட்ட அந்த நிவாரணப் பணிகளை எடுக்கின்ற பொழுது அந்த ஹெலிகாப்டர் நின்று கொண்டிருக்கிறது. தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த கேபிள் காரின் மேலாக நிற்கக்கூடிய அந்த ஹெலிகாப்டரில் இருந்து தொங்கி கயிறின் கம்பிகளின் மூலமாக கயிற்றின் மூலமாக தொங்கி ஜோசப் இவான் கிராஸ்தோ தன்னுடைய மக்களை காப்பாற்றக்கூடிய முதல் பணியை துவக்குகின்றான். அந்த துவக்கம் ஏறத்தாழ 18 மணி நேரம் தொடர்ந்து இருக்கிறது. மக்கள் நான் முந்தி நீ முந்தி என்று வருகின்ற பொழுது ஒவ்வொருவராக அவர்கள் ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்தி அவர்கள் ஒவ்வொருவருக்கும் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் உணவைகளை கொடுத்து தனி ஒரு மனிதனாக அங்கு இருந்த 11 நபர்களையும் காப்பாற்றி முடித்த பிறகு ஒரு மிகச் சிறந்த அற்புதத்தை நிகழ்த்திவிட்ட ஒரு வகையிலே அவருக்கு கீர்த்தி சக்கரா என்று சொல்லக்கூடிய மிக உயர்ந்த விருதினை அவர்கள் நம்முடைய ராணுவத்திலே வழங்குகின்றார்கள். கீர்த்தி சக்கரா விருதினை வாங்கிவிட்டு வருகின்ற பொழுது அங்கு இருந்த மக்கள் அவரை பார்த்து கேள்வி கேட்கின்றார்கள். அத்தகைய ஒரு ஆபத்தான சூழ்நிலையில், மிக மோசமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கின்ற பொழுது, எவ்வளவோ மனிதர்கள் இருக்கின்ற பொழுது நான் அவர்களை காப்பாற்றுகின்றேன் என்று அந்த நேரத்திலே நீங்கள் இணைந்து உள்ளே சென்றதற்கான காரணம் என்ன? அது உங்களுடைய தனிப்பட்ட துணிச்சலா அல்லது ராணுவம் தந்த உங்களுக்கு அசாத்தியமான தைரியமா என்ற பொழுது ஜோசப் இவான் கிராஸ்தோ சொன்ன பதில்தான் நான் இங்கே பதிவு செய்ய நினைக்கின்றேன். ஏன் மனிதர்கள் வைய தலைமை கொள்வதற்கு தகுதி படைத்திருக்கிறார்கள் என்பதற்கு அற்புதமான பதிலாக நான் அதனை உங்கள் முன்பாக பதிவு செய்ய விரும்புகின்றேன். என்ன சொன்னார் என்று சொன்னால், அந்த நேரத்திலே ஜோசப் இவான் கிராஸ்தோ சொல்கிறார், என்னுடைய வாழ்க்கையில் நான் இதுவரை எதிரிகளை கொன்றொழித்து, துப்பாக்கியால் கொன்றொழித்து அவர்களை அழிப்பதையும் அவர்கள் உயிரில்லாமல் செல்வதை, அவர்களுடைய சடலத்தை பார்ப்பதுதான் என் வாழ்க்கையிலே நான் பார்த்த விஷயம். முதல் முறையாக என்னுடைய வாழ்க்கையிலேயே, 11 உயிர்களை காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது என்று சொன்னால் இதுதான் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷமாக நான் கருதுகிறேன் என்று சொன்ன பொழுது, ஏன் இங்கு ஜோசப் கிராஸ்தோ, ஜான் கிராஸ்தோவை நாம் இந்த நேரத்திலே நினைவு கூறுகிறோம் என்று சொன்னால், வைய தலைமை கொள்வதற்கு எந்த சூழ்நிலையிலும், எந்த நுணுக்கு, எந்த ஒரு மோசமான சூழ்நிலையிலும் கூட எடுத்த காரியத்தை முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் எந்த மனிதனுடைய உள்ளத்தில் உதிரத்தில் கலந்திருக்கிறதோ அவன் நிச்சயமாக வைய தலைமை கொள்வான் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இரண்டாவது ஒரு வித்தியாசமான ஒரு உதாரணம், கெவின் கார்ட்டர். சூடானிலே மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. கெவின் கார்ட்டர் என்று சொல்லக்கூடிய மனிதன் ஒரு புகைப்பட கலைஞன். இவனுடைய வேலை ஒவ்வொரு இடமாக சென்று புகைப்படம் எடுத்து அந்த புகைப்படங்களை பத்திரிகைகளுக்கு விற்று அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை கொண்டு வாழ்ந்து வரக்கூடிய ஒரு மனிதன், ஒரு மிகச்சிறந்த புகைப்பட கலைஞர். சவுத் ஆப்பிரிக்கா நாட்டைச் சேர்ந்தவன். சூடானில் மிகப்பெரிய பஞ்சம் நிலவுகின்றது. அந்த பஞ்சமான சூழ்நிலையிலே கெவின் கார்ட்டர் அங்கே செல்கின்றார். அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பஞ்சம், பசி, பட்டினியை தன்னுடைய புகைப்படத்தின் மூலமாக புகைப்படம் எடுத்து அதை பத்திரிகைகளிலே பிரசுரம் செய்து கொண்டு வருகிறார். ஒரு நாள் ஐநா சபையிலிருந்து உணவு வழங்கக்கூடிய நேரம், தூரத்தில் இதை போல அங்கே இருக்கக்கூடிய கடைகளைப் போல ஒரு இடத்திலே ஏறத்தாழ நூற்றுக்கணக்கான மக்களுக்கு ஐநாவிலிருந்து வந்த உணவுகள் வழங்கப்படுகிறது. சாரசாரையாக மக்கள், எலும்பும் தோலுமாக, உடலில் எந்த ஆரோக்கியமும் இல்லாத ஒரு மக்கள் அந்த இடத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். கெவின் கார்ட்டர் அவர்களை பார்க்கின்றார். பசியோடு ஓடக்கூடியவர்களை, தன்னுடைய தாகம் தீர்ப்பதற்கான நீர் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருப்பவர்களை புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அவனுடைய கண்களில் கண்ட ஒரு முதல் முதலாக கண்ட ஒரு காட்சி அவனை அதிசயிக்க வைத்தது. ஒரு 7 வயது நிரம்பிய ஒரு சிறுமி எலும்பும் தோலுமாக ஒரு இடத்திலே தன்னுடைய உடம்பை குறுக்கி அந்த உடம்பிலிருந்து எழுந்து அங்கு இருக்கக்கூடிய இடத்திற்கு செல்ல வேண்டும், நாம் உணவை உண்ண வேண்டும், இந்த உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடு, ஒவ்வொரு நிமிடமும் உயிர் வாழ வேண்டும் என்ற ஆசையோடு அந்த சிறுமி தன்னுடைய உடலை மெதுவாக உந்தி அந்த இடத்திலிருந்து அங்கே செல்வதற்கு முயற்சி செய்கின்ற பொழுது அந்த உயிர், அந்த உடல் எழும்புகிறது. பிறகு அதற்கு சோர்வுற்று அந்த இடத்திலேயே மீண்டும் இருந்து விடுகிறாள். இப்படி ஒவ்வொரு அடியடியாக முன்னேறி செல்லக்கூடிய மிக மோசமான உடல் பலத்தை கொண்ட அந்த சிறுமி, இந்த சிறுமியை கெவின் கார்ட்டர் பார்க்கின்றான். அவனிடமிருந்து 10 அடி தூரம் தள்ளி, அந்த சிறுமியிடமிருந்து 10 அடி தூரம் பின்பாக ஒரு பிணம் தின்னும் கழுகு இருக்கிறது. அந்த பிணம் தின்னும் கழுகு இந்த குழந்தையினுடைய உயிர் எப்பொழுது போகும், அதை எப்பொழுது நாம் ருசிப்போம் என்பது அந்த கழுகினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது, விருப்பமாக இருக்கிறது. அந்த கழுகு முந்தி செல்கிறது. இந்த குழந்தை இறந்து விட்டது என்று நினைக்கிறது. ஆனால் அந்த குழந்தை அந்த உணவின் ஆசையினால் மெதுவாக தன்னுடைய உடலை உந்தி எழுதுகின்ற பொழுது கழுகு உணர்ந்து கொள்கிறது, இன்னும் அங்கே உயிர் ஊசலாடிக் கொண்டிருக்கிறது, நாம் உணவை உண்பதற்கான நேரம் வரவில்லை என்பதை கழுகு உணர்ந்து கொள்கிறது. அந்த நேரத்திலே கழுகு அமைதியாக நிற்கிறது. இந்த உயிர் போராட்டமும் உணவு போராட்டத்திற்கும் இடைப்பட்ட தூரம் 10 அடி தூரம்.
கெவின் கார்ட்டர் பார்க்கின்றார். இதை விட ஒரு சிறந்த காட்சியை உலகத்தில் யாரும் பார்க்க இயலாது. தன்னுடைய புகைப்பட கருவியை எடுக்கின்றார். எடுத்து அந்த காட்சியை மிகச்சிறந்த காட்சியாக பதிவு செய்கின்றான். பதிவு செய்துவிட்டு தன்னுடைய வாகனத்தில் உடனே ஏறி அந்த இடத்திலிருந்து விரைந்து சென்று அந்த படத்தை உடனடியாக அவனுடைய பத்திரிகைக்கு அனுப்புகின்றான். மறுநாள் காலை அனுப்பிவிட்டு படுத்து விட்டான். மறுநாள் காலை அவனிடமிருந்து, அந்த ஆசிரியரிடமிருந்து போன் வருகிறது. கெவின் எங்க இருக்க? இல்ல நான் வந்தேன், நேற்று உடம்பு சரியில்லை, அவ்வளவு தூரம் போயிட்டு நான் படுத்துட்டேன். இல்ல கெவின், அந்த போட்டோ இன்னைக்கு பரிசு பிரசுரம் பண்ணதுல இருந்து ஊர்ல இருந்து அவ்வளவு பேருடைய போட்டோ, அவ்வளவு பேருடைய போனும் இன்னைக்கு எங்களால வைக்கவே முடியல, போனை வைக்கவே முடியல. தொடர்ந்து கேட்டுட்டே இருக்காங்க, என்ன அற்புதமான ஒரு புகைப்படமா இருக்கே, அற்புதமான ஒரு புகைப்படமா இருக்கேன்னு சொல்றாங்க. இந்த பஞ்சத்தையும் பசியையும் இதை விட தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு புகைப்படம் இந்த உலகத்திலே இருக்க முடியாதுன்னு சொல்றாங்க. கெவினுக்கு பெருமையா இருந்தது. அப்புறம் கடைசியா கேட்டாரு அந்த ஆசிரியர் சொல்றார், கெவின் இன்னொரு விஷயமும் கேட்டாங்க. என்ன விஷயம் சொல்லுங்க? அந்த குழந்தை என்னப்பாச்சு, அந்த குழந்தை என்னாச்சு, உசுரோட இருக்கா இல்லையா? கெவின் அப்பதான் யோசிக்கிறான், புகைப்படம் எடுக்க வேண்டும், புகைப்படத்தை பிரசுரிக்க வேண்டும், அந்த புகைப்படத்தின் மூலமாக வருமானத்தை பெருக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இருந்தது. ஆனால் அந்த குழந்தை உயிரோடு இருந்ததா, அது உணவை தேடி சென்றதா, அல்லது அந்த குழந்தையை தூக்கி சென்று அது உணவு கிடைக்கக்கூடிய இடத்திலே வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு இருந்தும் அதை நான் செய்யவில்லையே என்ற மிகப்பெரிய அவனுக்குள் மன அழுத்தமும் வேதனையும் இருந்தது. அது 1994ஆம் வருடத்தினுடைய மிகச்சிறந்த புகைப்படமாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. மிகச்சிறந்த புகைப்படமாக புலிட்சர் விருது என்று சொல்லக்கூடிய புகைப்படங்களுக்கு ஒரு நோபல் பரிசு போல புகைப்படங்களுக்கு என்று ஒரு மிகச்சிறந்த பரிசாக புலிட்சர் விருது அங்கே வழங்கப்படுகிறது. அதை பெற்றுக்கொண்ட ஏறத்தாழ ஒரு ஆண்டுகள் கழித்து பெற்றுக்கொண்ட கெவின் கார்ட்டர் விமான நிலையத்தில் ஏறுகின்ற பொழுது தனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த, தனக்கு புகைப்படக்கலையை கற்றுக் கொடுத்த ஆசிரியரை பார்க்கின்றான். தன்னுடைய கையில் இருந்த அந்த விருதை ஆசிரியருடைய கரங்களிலே கொடுத்துவிட்டு, இந்த விருதிற்கு சொந்தக்காரன் நான் இல்லை, இதை அத்தனை கலைகளையும் கற்றுக் கொடுத்த நீங்கள் என்று சொன்ன பொழுது அந்த ஆசிரியர் அந்த விருதை தொடவில்லை, கெவின் கார்ட்டரை பாராட்டவும் இல்லை. ஆனால் ஒன்றை மட்டும் சொன்னான், கெவின், புகைப்பட கலையினுடைய நுணுக்கங்களை கற்றுத்தந்த நான் பிற உயிர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற மனிதாபிமானத்தை உனக்கு நான் கற்றுக் கொடுக்கவில்லை.
மிக கடுமையான ஒரு மோசமான செயலைத்தான் நான் ஒரு ஆசிரியர் என்ற முறையிலே நான் செய்திருப்பேனோ என்ற பொழுது கவின் அந்த ஊரில் இருந்து புறப்பட்டு தன்னுடைய சொந்த ஊர் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வருகின்றான். மறுநாள் மாலை அவனுடைய காரிலே ஒரு சிறு குறிப்பை ஒன்றை எழுதி வைத்து அவனுடைய சடலம் இருக்கிறது, தற்கொலை செய்து கொண்டான். நான் என்ன எழுதியிருக்கிறான் என்று சொன்னால், இந்த உலகத்தில் தன்னுடைய திறமையால் எவ்வளவு உயரத்திற்கு நீங்கள் உயர்த்தப்பட்டாலும் சரி, எவ்வளவு உயரத்திற்கு நீங்கள் அழைத்துச் செல்லப்பட்டாலும் சரி, ஆனால் ஒன்றை மட்டும் நாம் மறந்துவிடக் கூடாது, நம்முடைய உயரம் நிச்சயமாக மற்றவர்களுடைய அழிவில் இருந்து பிறக்கக்கூடாது, மற்றவர்களுடைய உயரத்தில் இருந்து பிறக்கக்கூடியதாக இருக்க வேண்டும், மனிதாபம் உள்ளதாக, மனிதாபிமானம் உள்ளதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் தலைமை என்பதும் மிகப்பெரிய பேரு என்பதும் உண்மை, அது உறுதி, அதற்கு நான் தகுதி இல்லை என்று எழுதி வைத்துவிட்டு மரணத்தான். நிச்சயமாக நீங்கள் கூகுள் செல்லுங்கள், கெவின் கார்ட்டர் என்று சொல்லக்கூடிய பெயரை நீங்கள் அதிலே தட்டச்சு செய்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த குழந்தையும் அந்த கழுகையும் உள்ள புகைப்படத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஒரு அற்புதமான நிகழ்வு, ஒரு மிகப்பெரிய செய்தியை, மிகப்பெரிய சாதனையை செய்து முடித்த ஒரு மனிதன் வைய தலைமை கொண்டு அவனுடைய பெயரையும் புகழையும் ஒரு பயிற்சியிலே ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நாளும் மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு அற்புதத்தை கொள்ளக்கூடிய மனிதனாக இருக்கிறான். இன்னொருவன் தன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனை செய்தாலும் கூட மனிதாபிமானம் என்ற ஒன்று, மற்றவர்கள் பிறர் துயர் துடைக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதனுடைய விளைவாக அவன் வைய தலைமை கொள்வதற்கு தகுதியற்றவனாக போகின்றான். நிச்சயமாக வைய தலைமை கொள்பவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் தன்னுடைய வாழ்க்கையை தானே செதுக்கிக் கொள்பவர்களாக, மற்றவர்கள் முன்பாக ஒரு முன்னுதாரணமாக திகழக்கூடியவர்களாக, மற்றவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டிகளாக, மற்றவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஆற்றுப்படுத்தும் மனிதர்களாக, மற்றவர்களை ஒரு அடுத்த உயரத்திற்கு அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய மனிதர்களாக யார் ஒருவன் இருக்கிறானோ அவன்தான் வைய தலைமை கொள்வதற்கு தகுதியானவன் என்பதை இந்த அற்புதமான மாமன்றத்தில் நான் பதிவு செய்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என் அன்பிற்குரியவர்களே, உங்களுடைய எண்ணங்களிலே நீங்கள் கவனம் செலுத்துங்கள். ஏன் என்று சொன்னால் அவை நாளை வார்த்தைகளாக உருமாறுகின்றன. உங்களுடைய வார்த்தைகளிலே நீங்கள் கவனம் செலுத்துங்கள். ஏன் என்று சொன்னால் நாளை அவை உங்களுடைய செயல்களாக உருமாறுகின்றன. உங்களுடைய செயல்களிலே நீங்கள் கவனம் செலுத்துங்கள். ஏன் என்று சொன்னால் நாளை அவை உங்களுடைய பழக்கங்களாக உருமாறுகின்றன. உங்களுடைய பழக்கங்களிலே நீங்கள் கவனம் செலுத்துங்கள். நிச்சயமாக ஏன் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அந்த பழக்கங்கள் நாளை உங்களுடைய வாழ்க்கையாக உருமாறுகின்றன. உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் கவனம் செலுத்துங்கள். ஏன் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையிலே கவனம் செலுத்தினால் வரலாறு படைக்கக்கூடிய வாழ்க்கையை நீங்கள் பெறுவீர்கள். நீங்கள் அனைவரும் வரலாறு படைத்திட வாழ்த்துக்கள். நன்றி.